வணக்கம். இமயம்நியூஸ் சேனல் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். செங்குன்றத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஐஸ்கிரீம் கீழே கொட்டியதால் மாமியாருக்கும் மருமகளுக்கும் நடந்த சண்டையில் இறுதியில் மருமகள் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த ஒரு சம்பவத்தை நம்ம விரிவாக காண்போம் வாங்க. சென்னை செங்குன்றத்துல பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல அந்த வீட்டு மருமகளுக்கு திருமணமாகி ஒரு 3 வருடம் ஆகிறது. அவங்க வந்து காதலிச்சு திருமணம் செய்து கொண்டாங்க பெற்றோர்கள் சம்மதத்துடன். அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு வயசுல ஒரு குழந்தை இருக்குன்னு நினைக்கிறேன். இதுல வந்து என்ன பாத்தீங்கன்னா அவங்க வந்து பிரிட்ஜில் இருந்து அந்த மருமகள் வந்து பிரிட்ஜில் இருந்து ஐஸ்கிரீம் எடுத்திருக்காங்க. ஐஸ்கிரீம் வந்து கை தவறி கீழே விழுந்திருக்கு. இதை பார்த்த மாமியார் வந்து நீ கவனமா எடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருமகளை தரக்குறைவா பேசுறாங்க. அப்ப வந்து மருமகளுக்கும் மாமியாருக்கும் பயங்கரமான சண்டை நடக்குது. இறுதியில மனமுடைந்த சண்டை முற்றி போய் மனமுடைந்த அந்த மருமகள் என்ன பண்றாங்கன்னா தற்கொலை பண்ணி செத்துடுறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா விட்டு கொடுக்கிற மனப்பான்மை யாருக்குமே கிடையாது. முதல்ல வந்து யோசிக்கணும். கை தவறி விழுறதே வந்து ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம். வந்து அது எல்லாருக்குமே நடக்கும். இதுக்கு போயிட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு கொண்டு விட்டுருக்கு பாத்தீங்களா? முதல்ல வந்து இந்த மாமியார் மருமகள் வந்து நம்ம நாட்டுல பார்த்தோம்னா நிறைய வீட்டுல ஒத்துமையே கிடையாது. சில வீடுகள்ல மட்டும் ஒத்துமையா சந்தோஷமா அவங்க அப்பா அம்மா போல அவங்க அம்மா போல நினைச்சு சந்தோஷமா இருக்காங்க. ஒரு வீட்டுல அப்படி கிடையாது. மாமியாருக்கு மருமகளை பார்த்த எரிச்சல், மருமகளுக்கு மாமியாரை பார்த்த எரிச்சல். இதுதான். இது இப்படி இருக்கும்போது என்ன ஆகும், அந்த குடும்பம் ரெண்டா உடைஞ்சிரும். முதல்ல வந்து இதை பாக்குறவங்க தயவு செஞ்சு எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுங்க. இல்லை இப்படிதான் இருக்கணும் இப்படிதான் செய்யணும் அப்படின்னு இருந்தா எதுக்குமே வேலைக்கு ஆகாது. இதை நான் ஏன் சொல்றேன்னா, நம்ம ஒரு கத்தியை எடுத்து கூட ஒருத்தரை வெட்டிடலாம். ஆனா நம்ம நாவல இருந்து புறப்படுற வார்த்தை ஒருத்தரை கொல்லும். அப்ப பாத்துக்கங்க, அந்த பொண்ணு எந்த அளவு மரம் உடைஞ்சு அவன் தன்னைத்தானே தற்கொலை பண்ற அளவுக்கு போயிருப்பான். இப்ப அந்த குழந்தை அனாதை தானே. இதற்கு காரணம் யாரு? கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காத அந்த மாமியார் தான் காரணம். சரியா? சரி, நன்றி.